30 வயது இளைஞருக்கு மூளையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றி வலிப்பு நோயிலிருந்து நிரந்தரமாக மீட்பு. பல ஆண்டுகளாக கை கால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு மருந்துகளின் மூலம் சிகிச்சை எடுத்தும் குணம் அடையாத 30 வயதான ஒரு இளைஞருக்கு மதுரை மீனாட்சி பல்நோக்கு மருத்துவமனையில் temporal lobectomy with amygdala hippocampectomy என்ற செயல்முறையின் மூலம் நோயாளியின் வலி புத்தகங்களுக்கு காரணமான மூளை திசுக்கள் வெற்றிகரமாக அகற்றப்பட்டுள்ளது. மருத்துவமனையின் நரம்பியல் துறை தலைவர் விஜய் ஆனந்த், முதுநிலை நிபுணர் நரேந்திரன், நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் செல்வம் முத்துக்குமரன் மற்றும் முதல் நிலை நிபுணர் செந்தில் ஆகியோர் கொண்ட மருத்துவ குழு சிகிச்சையை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது. மேலும் மருத்துவ குழு கூறுகையில், வீடியோ இஇஜி உட்பட நவீன சாதனங்களின் தொகுப்பு நோயாளியின் மூளையில் வலிப்பு நோயின் அமைவிடத்தை துல்லியமாக கண்டறிய சிகிச்சை முறை உதவிகரமாக இருந்துள்ளது. அச்சம், மகிழ்ச்சி முதலியவைகளை உணர்த்தும் அமிக்டாலா, டெம்போரல் லோப்கள் மற்றும் இப்போகாம்பஸ் போன்ற நோயாளியின் பாதிக்கப்பட்ட மூளைப்பகுதிகளை இந்த அறுவை சிகிச்சை அகற்றியதால் இனிமேல் வலிப்பு நோய்க்கான இடர்வாய்ப்பை திறம்பட நீக்கி இருக்கிறது. மேலும் தென் தமிழகத்தில் இத்தகைய சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் அரிதானது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மீனாட்சி பல்நோக்கு மருத்துவமனை மேம்பட்ட மூளை நரம்பு அறிவியல் தொழில்நுட்பம் சாதனங்கள் மற்றும் கை கால் வலிப்புக்கான அறிவிப்பு சிகிச்சையில் சிறப்பு நிபுணத்துவம் கொண்ட மருத்துவர்கள் குழு ஆகியவற்றைக் கொண்டு திறம்பட இயங்குவது சிறந்த மருத்துவமனைகளிலொன்றாகும் என்றனர்.
வந்து நிறைய பேருக்கு கை கால் வலிப்பு பேஷண்ட்ஸ் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அதில் மருந்துக்கு கேட்காத ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலெப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எபிலெப்சிக்கு நம்ம நிரந்தரமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நியூரோ சர்ஜிக்கல் ப்ரொசீஜரை நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது வீடியோ இஇஜி, 3 டெஸ்லா எம்ஆர்ஐ, அப்புறம் பெட் சிடி அப்படின்னு கூடிய வேறு வகையான இதில் மொடாலிட்டிஸில் நம்ம எந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி லெஃப்ட் சைடு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயல்படாத மூளை பகுதிகளை நம்ம அகற்றி இருக்கோம். அதுக்கப்புறத்துல இருந்து பண்ணதுலேருந்து அவருக்கு இது வரைக்கும் எந்த ஃபிட்ஸும் வரல. மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவர் எடுத்துட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸையும் நம்ம படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆப்ஷன் தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, இது அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது, நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறதும் இல்லை. ஸோ இது பற்றி விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும். ஃபிட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம வச்சிருக்கோம்.
நியூராலஜிஸ்டும் ப்ளஸ் நியூரோ சர்ஜன் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். Neuro surgeon
doctor.
நான் டாக்டர் விஜய் ஆனந்த், நான் நரம்பியல் நிபுணராக இருக்கேன். இது என்ன ஃபெசிலிட்டிஸ் தான் மெயின். ஏழு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாம் பண்ணுறோம். இது மெயினாக டாக்டர்ஸ்க்கும் நான் மெசேஜ் கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அந்த ஃபிட்ஸ் பேஷண்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாதம் 7 மாதம் ட்ரீட் பண்ணி பார்ப்பாங்க. அது கண்ட்ரோல் கிடைக்கலன்னா தயவு பண்ணி இந்த மாதிரி ஹையர் சென்டர்ஸ்க்கு நீங்கள் அனுப்புனா அந்த பேஷண்ட் நல்லா கண்டிப்பாக பயன்பெறுவாங்க. இதுவும் இந்த ப்ரெஸ் மீட் மூலம் ரீச் ஆகும் நான் கண்டிப்பாக நம்புகிறேன். Thank you.
So நம்ம சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படின்றது வந்து இது வந்து நுண்ணியமாக பண்ண வேண்டியது. இதுக்கு நிறைய கருவிகள், அகைன் திருப்பி அதே தான் கருவிகள், மைக்ரோஸ்கோப், நியூரோ நேவிகேஷன், இந்த மாதிரி கருவிகள்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது யூஸ்வலாக பெரிய லெவலில் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் பிரச்சனைகள் வரதில்லை. So results 95% success rate இருக்குது இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.